அப்படி ஒரு ரெண்டு ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க. விரலி மஞ்சள் ஒன்று எடுத்துக்கோங்க. ஏ ஏலக்காய் மூணு இல்லாட்டி ஐந்து இல்லாட்டி ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு, அதோடு கூட ஒரே ஒரு ஜாதிக்காய். இந்த எல்லா பொருட்களும், இந்த ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, இந்த மாதிரி விரலி மஞ்சள், இந்த இந்த நான்கு பொருட்களுமே சரி நமக்கு வந்து பண வசியத்துக்கான பொருட்கள். அதுவும் ஒரு ஜாதிக்காய் இருந்துட்டாலே போதும், நம்முடைய வீட்டில் எப்பயுமே பணம் வந்து இல்லைங்கிறதே இருக்காது. பணம் நம்ம வரவு ரொம்ப அமோகமாக இருக்கும். பணப்புழக்கம் வந்து நம்ம குடும்பத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வருமானங்கள் பெருகும். அப்படி அதற்கான வழிகளும் வாய்ப்புகளும் நமக்கு நிறைய இருக்கும். இந்த ஜாதிக்காவானது பணத்தை வந்து ஒரு அட்ராக்ட் பண்ணுற ஒரு மேக்னெட், ஒரு காந்தம் கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு வசியத்தன்மை நம்ம சொல்லுகின்றது எல்லா பொருட்களுக்கும் இருக்குது. அதோடு கூட ஒரு ரெண்டு ரூபாய் நாணயம். இது எல்லாம் உங்களால் சின்ன முடிச்ச மாதிரி கட்டி வைக்க முடியும்னா வைக்கலாம். இல்லாட்டி இதை அப்படியே நீங்கள் என்ன அரிசி பானை உங்ககிட்ட எவர் சில்வரில் இருக்குது, இல்லை பித்தளையில் இருக்குது, இல்லை ஒரு அண்டாவில் வச்சுருக்கீங்க, சம்படத்தில் வச்சுருக்கீங்க.